அவசரப்பட்டு ஆர்வ கோளாறுல கை வச்சிட்டேன், அனுபவிப்பேன்.
போடாங்கிட்டு.
வரட்டா?
ஏன் மாமா ரெண்டு கூட கொடுக்கறத விட்டுட்டு பேசிட்டு இருக்க?
மாமா சூப்பரா இருந்துச்சு மாமா.
அப்படி இல்லடா, எதுக்கு தேவையில்லாத பிரச்சனைலாம்? ஃபேமிலி இருக்கு.
ஃபேமிலியா இருந்தா ரெண்டு கூட கொடுத்தா போயிருப்பான்ல, அதுக்கு பேச விட்டு கேட்கணுமா?
சரி விடு.
வா.
சூப்பர் மாமா.
மாமா அக்காட்டெல்லாம் போய் எதுவும் சொல்லிட்டு இருக்காதோமா.
நான் எதுவும் சொல்ல.
குட்டச்சி முக்கியமாக உனக்கு தான். உங்கள் அம்மாட்ட போய் எதுவும் உளறிட்டு இருக்காத.
அப்போ ஐஸ்கிரீம் வாங்கி கூட நான் சொல்ல மாட்டேன் மாமா.
ஆ வாங்கி தரேன் உனக்கு.
மாமா பைக் மறந்துட்டேன் மாமா.
போமா. ஐயோ இந்த பிடிங்க மாமா.
<laughs> சரி எடுத்துட்டு வா.
மாமா அப்படியே வந்துருங்க, நான் வந்துடுறேன்.
ஆ.
வாங்க மாமா, வாங்க வாங்க, உட்காருங்க மாமா, உட்காருங்க.
ம். எப்படிம்மா இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
சரி இருங்க, தண்ணி எடுத்துட்டு வரேன்.
ஆ.
இந்தாங்க மாமா.
ம்.
அவர் ஊருக்கு வந்தாதான் உங்களுக்கு இந்த வீட்டுக்கே வழி தெரியுதுல்ல?
எங்கம்மா, நானும் வரணும் தான் பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது.
அவங்க வெளியில போயிருக்காங்களே.
ஆ, ஃபோன் பண்ணேன், முன்னாடியே போங்க வரேன்னு சொன்னான்.
சரி சரி. தோ அவங்களே வந்துட்டாங்களே.
மாமா நீங்கள் எப்போ வந்தீங்க?
வாடா. இப்போதான்பா வந்தேன்.
<laughs> மாமா வெளியே தான் இருக்காரு, நான் அந்த போட வந்துடுறேன்.
ஆ சரிப்பா.
தாத்தா பார்.
ஹாய் தாத்தா.
ஹாய், வாங்க வாங்க வாங்க. ஆ ம். தாத்தா வரும்போது எதுவும் வாங்கிட்டு வரல, இந்த காசுல ஏதாவது வாங்கிக்கோங்க.
வேணா தாத்தா.
ஏன்?
இல்ல மாமா, அவ யாரு காசு கொடுத்தாலும் வாங்க மாட்டா.
ஓ அப்படியா, நல்ல பழக்கமா இருக்க. ஆ, அது என் சின்ன பையனுக்கு ஃபாரின்ல வேலை கிடைச்சிருக்குமா, மந்த்லி 2 lakhs மேலே சம்பளம்.
அட நம்ம நிஷாந்துக்கா? எப்ப மாமா ஃபாரின் போறான்?
இன்னும் 1 வீக் ஆகுமா.
ஓ சரி சரி சரி.
அப்புறம் நம்ம ஹரிசும் காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்சிட்டான்ல, இன்னும் வேலை எதுவும் கிடைக்கலையா?
அட அதுக்குள்ள வேலையா? இன்னும் ஃபைனல் இயர் எக்ஸாமே முடிக்கல மாமா.
நல்லா படிச்சாதாம்மா பாஸ் பண்ண முடியும், நல்லா வேலை கிடைக்கும். இப்படி பொண்ணு பின்னாடி ஊரை சுற்றிட்டு இருந்தா எப்படி?
வந்துட்டாங்கடா.
நானே அப்பப்போ பார்த்துருக்கேன். இப்படி இருந்தா படிப்பு அவ்வளோதான். ம்.
இல்ல தாத்தா, எங்க மாமா நல்லா படிப்பான்.
என்னத்தை படித்தான் கிழிச்சான்.
சும்மா இருடி.
மாமா, என் தம்பியை பத்தி தப்பா பேசாதீங்க.
மா, நான் என்னம்மா சொன்னேன்? அவன் பண்ணுறதானே சொன்னேன்.
அவன் என்ன வேணா பண்ணட்டும் மாமா, என் தம்பியை நான் பாத்துக்கிறேன், நீங்க எதுவும் பேசாதீங்க.
ஏம்மா நான் என்ன சொல்கிறேன் உனக்கு புரியுதா?
உங்க பையனுக்கு வேலை கிடைச்சிருச்சு, சந்தோஷம் தான். அதுக்காக என் தம்பியை மட்டும் தட்டி பேசுவீங்களா? அதுவும் இல்லாம இப்பதானே காலேஜ் படிச்சிட்டு இருக்கான். அந்த காலேஜ் லைஃப் அவன் என்ஜாய் பண்ணட்டும். அவனுக்கு